ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி சண்டேங்க. எங்கள் வீட்டில் என்ன லஞ்ச் மெனுன்னு பார்த்தீங்கன்னா தேங்காய் சாதம், சிக்கன் கிரேவி, கொஞ்சம் போல் வெள்ளரிக்காய் சேலடுங்க. இதுதான் வச்சு சாப்பிட்டோங்க. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. வாங்க இந்த சிக்கன் கிரேவியும் தேங்காய் சாப்பாடும் எப்படி செஞ்சேன்னு பார்க்கலாங்க. இந்த சிக்கன் கிரேவி செய்கிறதுக்கு ஒரு கிலோ சிக்கன் எடுத்துக்கிட்டேங்க. சின்ன வெங்காயம் கால் கிலோ, இஞ்சி ஒரு ரெண்டு இன்ச் எடுத்துக்கோங்க. பூண்டு ரெண்டு கட்டி எடுத்திருக்கேங்க. தக்காளி மூணு, தேங்காய் அரை மூடி, சீரகம் ஒரு ஸ்பூனு, மிளகு ஒரு ஸ்பூனு, சோம்பு ஒரு ஸ்பூன், பட்டை மூணு, கிராம்பு நாலு, கொத்தமல்லி இலை, கருவேப்பிலை. இப்போது இந்த குழம்புக்கு தேவையான மசாலாவை ரெடி பண்ணிடலாங்க. முதல் அடுப்பில் ஒரு வடைச்சட்டி வச்சு ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. அதில் முதல் இந்த தேங்காவை போட்டு கொஞ்சம் வறுத்து எடுத்துக்கலாங்க. ஏன்னா நான் தேங்காவை திருவி எடுக்காமல் குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டிருக்கேங்க. அதனால எண்ணெயில் கொஞ்சம் வறுத்து எடுத்துக்கலாங்க. தேங்காய் வதக்கி எடுத்ததுக்கப்புறம் கூடவே சின்ன வெங்காயம், இஞ்சி பூண்டு அதையும் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. அது கூடவே கொத்தமல்லி இலையும் கருவேப்பிலையும் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. இதுவும் வதங்கினதுக்கப்புறம் தக்காளியும் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. இந்த தக்காளி வதங்கினதுக்கப்புறம் இப்போ வடைச்சட்டியில் எண்ணெய் இருக்காதுங்க. அதனால நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ணுறதுக்காக இந்த பட்டை சீரகம் இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. நான் தேங்காவை குட்டி குட்டியாக கட் பண்ணியிருக்கேன் பார்த்தீங்களா, அதனால எல்லாம் ஒன்றா போட்டால் நல்லா அரையாது. அதனால தேங்காவும் வெங்காயத்தையும் முதல் சும்மா ஒரு அடி அடித்து எடுத்து வச்சுக்கிட்டேங்க. அப்புறம் அது கூட இந்த ட்ரை ரோஸ்ட்டையும் போட்டு எடுத்து வச்சுக்கிட்டேங்க. மிளகாத்தூள் ரெண்டு ஸ்பூன், மல்லித்தூள் ரெண்டு ஸ்பூன், மஞ்சத்தூள் கொஞ்சம் போல், கரம் மசாலா ஒரு ரெண்டரை ஸ்பூன் போட்டுங்க. தக்காளியும் போட்டு நல்லா அரைச்சி எடுத்து வச்சாச்சுங்க. இப்போ மசாலா ரெடிங்க. குழம்பு ரெடி பண்ணிடலாங்க. இப்போ எந்த பாத்திரத்தில் குழம்பு வைக்கிறோமோ அந்த பாத்திரத்தை அடுப்பில் வச்சுக்கலாங்க. நான் ஒரு பெரிய கடாய் வச்சுருக்கேங்க. அதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கிட்டேங்க. எண்ணெய் ஊற்றி சோம்பு போட்டு சோம்பு பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு ஐம்பது கிராம் சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கிட்டேங்க. சின்ன வெங்காயம் வதங்கும் போதே ரெண்டு கொத்து கருவேப்பிலையும் போட்டு வதக்கி எடுத்துக்கலாங்க. இந்த வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் அழ அரைச்சி வச்ச மசாலாவை அது கூட சேர்த்துக்கலாங்க. மசாலா நல்லா கொஞ்சம் கிளறி விடுங்க. எண்ணெய் பிரிஞ்சு வர ஸ்டேஜில் இந்த சிக்கனை அதில் சேர்த்துக்கலாங்க. சிக்கனை சேர்த்தி நல்லா கிளறினதுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. நான் கொஞ்சம் போலந்தான் தண்ணி ஊற்றுனேங்க. ஏன்னா குழம்பு சலசலன்னு இருந்தால் நல்லா இருக்காது பாருங்கள். நல்லா திக்காக கிரேவியாக தானேங்க வேணும். கறி வேகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாங்க. ஏன்னா சிக்கனில் ஆல்ரெடி தண்ணி விடுங்க. அதனால் நான் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிருக்கேங்க. இப்போது இந்த குழம்பு கொதிக்கட்டுங்க. மூடி போட்டு வச்சிடலாம். குழம்பு கொதிக்கட்டும், கறி வேகட்டுங்க. அதுக்குள்ளே தேங்காய் சாப்பாடு எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. இந்த தேங்காய் சாப்பாடு செய்கிறது ரொம்ப ஈஸிங்க. இதுக்கு நான் ஒரு தேங்காய் எடுத்து தேங்காய் பால் எடுத்து வச்சுக்கிட்டேங்க. எனக்கு ஒரு பவுல் ஃபுல்லாக தேங்காய் பால் வந்துச்சுங்க. நான் இன்றைக்கி சாப்பாடு செய்யறதுக்கு மூணு டம்ளர் அரிசி எடுத்திருக்கேங்க. இந்த அரிசி ஒரு முக்கால் கிலோ வருங்க. நாங்கள் இது ரெகுலராக எப்பவும் சமைக்கிற அரிசி தாங்க. இந்த அரிசியை ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சுக்கோங்க. இப்போ சாப்பாடை தாளித்து விட்டுடலாங்க. இதுக்கு குக்கர் எடுத்து வச்சுக்கலாங்க. ஒரு மூணு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் ரெண்டு பட்டை, மூணு கிராம்பு, மூணு பிரிஞ்சி இலை போட்டுக்கலாங்க. ஏலக்காய் போடணும், நான் மறந்துட்டேங்க. இது கொஞ்சம் பொரிஞ்சதுக்கப்புறம் இது கூடவே அரிசி சேர்த்துக்கலாங்க. இந்த எண்ணெயிலே அரிசியை ரெண்டு பெரட்டு பெரட்டி விட்டுடலாங்க.
இப்போ இது கூட நான் அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கிட்டேங்க. ஏன்னா ஒயிட்டாக இருக்கிறத விட கொஞ்சம் கலராக இருந்தால் நல்லா இருக்குங்க. இது கூட தேவையான அளவு உப்பும் போட்டுக்கலாங்க. இப்போ இந்த தேங்காய் பாலும் அப்புறம் நம்ம அரிசி வேகிறதுக்கான தண்ணி ரெண்டையும் ஒன்றாவே நான் எடுத்து வச்சுருக்கேங்க. ரெண்டையும் ஒன்றா ஊற்றிடலாங்க. இப்போ உப்பெல்லாம் பார்த்துட்டு குக்கரை மூடி போட்டு வச்சிடலாங்க. குக்கர் ரெண்டு விசில் வரட்டுங்க. அதுக்குள்ளே குழம்பு பார்க்கலாம். குழம்பு ரெடி ஆகிட்டு இருக்குங்க. கறி நல்லா வெந்துருச்சு, குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ கொத்தமல்லி இலையும் கருவேப்பிலையும் போட்டு குழம்பு ஆஃப் பண்ணி எடுத்து வச்சிடலாங்க. சாப்பாடும் ரெடி ஆயிருச்சுங்க. பாருங்கள், சாப்பாடு சூப்பராக வந்துருச்சுங்க. குக்கரை திறந்தோடனே நல்லா அந்த தேங்காய் பால் மணம் சூப்பராக இருந்துச்சுங்க. தேங்காய் சாப்பாடு சிக்கன் கிரேவி ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இது கூட வச்சு சாப்பிட்றதுக்கு நாங்கள் வெள்ளரிக்காய் சாலட் எடுத்துக்கிட்டோங்க. இதுக்கு ரெண்டு வெள்ளரிக்காவை எடுத்து கட் பண்ணிவிட்டு அது கூட பெரிய வெங்காயம் ஒன்று எடுத்து கட் பண்ணி போட்டு கொஞ்சம் போல் பெப்பர் பொடி அப்புறம் உப்புங்க போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்திங்கன்னா சூப்பராக இருக்குங்க. சூப்பரான லஞ்சுங்க. கண்டிப்பாக நீங்களும் இப்படி சிக்கன் குழம்பும் தேங்காய் சாப்பாடும் வச்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குங்க. பிடிச்சிருந்தா கண்டிப்பாக நம்ம சேனலில் மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகேங்க, பாய்ங்க.